காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் என் வேலை உட்காந்துக்கிட்டே பார்க்குற வேலை. அதிகமாக சாப்பிடவும் முடியாது வேலைக்கு. வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற அந்த வெரைட்டி ரைஸ், லெமன் சாதம், தக்காளி சாதம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதை மதியானம் ஒரு தடவை சாப்பிடுவேன். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏசி ரூம்லேயே உட்காந்துருக்கிறதுனால அதிகமாக தண்ணி குடிக்கிறது இல்லை. இதனாலே என்னாச்சுன்னா எனக்கு மூலவியாதி வந்துருச்சு. மூலவியாதியால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் சொல்ல முடியாது, மன நிம்மதி போயிடுச்சு. ஒரு பாத்ரூம் போகும்போது பார்த்தீங்கன்னா வலி உயிர் போயிடும், இரத்த கசிவு, சீலு, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். இதை பார்த்தீங்கன்னா நான் வெளியிலையும் சொல்ல முடியல. ஏன் என் கட்டின ஒய்ஃபுக்கிட்ட கூட அந்த விஷயத்த சொல்ல முடியல. நண்பர்கள்கிட்ட சொன்னால் அவங்க ஏதாவது நம்மளை கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயந்தேன். ரொம்ப வலி அதிகமாயிருச்சு. சரி, இதுக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறமா ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனேன். ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணும்போது மூலவியாதி இருக்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு. அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 3 லட்சம் செலவாகுங்க, ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. நான் என்னடா அது, நம்ம வாங்குற சம்பளத்துக்கு எப்படி 3 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன். மோசனே போகாது, 3 நாளைக்கு ஒரு தடவை தான் போகும். அப்படி இருந்தும் அந்த இடத்துல வலி, அரிப்பு, எரிச்சல் அதெல்லாம் இருக்கும். டிவியில் அந்த ஃபைல் சென்டு விளம்பரத்தை பார்த்தேன். ஓஹோ, இது என்ன, அந்த மருந்து வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு, சரி ஆஸ்பத்திரிக்கு 3 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ண போகிறோம்ல, இந்த மருந்தை ஒரு தடவை வாங்கி சாப்பிடுவோம், எப்படி இருக்குது அப்படின்னு யோசித்தேன். அப்புறமா தான் அந்த மருந்தை வாங்கினேன். வாங்கி சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. இந்த பெயினே இல்லை. பாத்ரூம்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீயாக போகுது.
உங்க மூல நோயிலிருந்து முழுமையா குணமடைய வந்துவிட்டது பைல்ஸ் எண்ட்.
எப்படியாப்பட்ட பைல்ஸாக இருந்தாலும் சரி குணமாக்கிவிடும் பைல்ஸ் எண்ட். இனி பைல்ஸை பற்றி கவலையே இல்லை. பைல்ஸ்க்கான ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை.
பைல்ஸ் எண்ட் உங்க ஜீரண சக்தி அதிகமாக்கி ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணுது. உடம்பு சீக்கிரமாவே குணமடை செய்யுது. இது இயற்கையான மூலிகைகளால் ஆனதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது.
பைல்ஸ் எண்ட் இருக்கு, இனி கவலை எதற்கு?
பைல்ஸுக்கு பைல்ஸ் எண்ட் தான் ஒரு நிரந்தர தீர்வு. நான் எத்தனையோ பேர் இந்த பைல்ஸால இறந்தவங்கள பாத்திருக்கேன். எத்தனையோ பேர் இதனால பாதிக்கப்பட்டவங்களையும் நான் பாத்திருக்கேன். அதனால உங்களுக்கு எப்ப வந்து பைல்ஸோட சிம்டம்ஸ் தெரியுதோ அப்பவே நீங்க பைல்ஸ் எண்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்க.
வருமுன் காப்போம்ன்றது தான் தமிழர்களோட பண்பாடு. அதுக்காக நீங்கள் பைல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் பைல்ஸ் எண்ட் வாங்குவீங்க அப்படின்றத விட பைல்ஸ் வரதுக்கு முன்னாடியே பைல்ஸ் எண்ட் வாங்குங்க. அதுக்கான ஆர்டரை உடனே புக் பண்ணுங்க.
இவ்வளவு குறைவான விலையில உங்க மூலநோய் பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்குதுன்னா இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே கீழே இருக்கிற நம்பருக்கு டயல் பண்ணுங்க, பைல்ஸ் எண்ட் ஆர்டர் பண்ணுங்க.
தொடர்ந்து இப்படி நம்ம இப்போ இதை பற்றியான டீட்டெயில் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காலர்ஸ் நிறையா வந்துட்டே இருக்காங்க. அதில் ஒரு நேயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பைல்ஸை பற்றி டீட்டெயிலாக பேசணும்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஹலோ.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள், உங்கள் பேர், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
சார், என் பேர் வள்ளியப்பன், நான் திண்டுக்கல்ல இருந்து ஃபோன் பண்றேன் சார்.
ஓகே, சொல்லுங்கள் வள்ளி, உங்களுக்கு என்ன தெரியணும்? டாக்டர் நம்ம கூட இருக்காங்க, உங்களோட சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
வணக்கம் டாக்டர்.
சொல்லுங்க வள்ளி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு ஒரு 4 மாசமாவே பாத்ரூம் போறப்ப ப்ளீடிங் ஆகுது, எரியுது. வீட்டில் ஓப்பனா சொல்ல கூட முடியல. காலையில எழுந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் ஒரே வேலை தான். ரொம்ப கஷ்டமா இருக்கு டாக்டர். நிறைய ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணிட்டேன், ஆனா எதுவுமே சரியா வரல.
இதை சரி செய்ய முடியாதா டாக்டர்?
ஓகே, நீங்க மோஷன் வாரத்துக்கு எத்தனை வாட்டி போவீங்க?
ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் டாக்டர் மோஷன் வருது.
4 நாளுக்கு ஒரு வாட்டி தான் நீங்க மோஷன் போவீங்கன்னா, அதுவும் பிளட் வருதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு பைல்ஸ் வந்துருச்சு. நீங்க பைல்ஸ் ஸ்டேஜ் 1ல இருக்கீங்க. நல்ல வேளை இப்பவே நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. கொஞ்சம் டிலே ஆயிருந்தா கூட நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும். இப்ப கூட ஒன்னும் பிரச்சனை இல்ல. இப்பவே நீங்க பைல்ஸ் எண்ட் வாங்கி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இது ஒரு நல்ல தீர்வு, நீங்க குணமாயிடுவீங்க.
டாக்டர், கண்டிப்பா பைல்ஸ் எண்ட் இதை குணப்படுத்துமா டாக்டர்?
கண்டிப்பா குணப்படுத்தும்.
இதுல சைடு எஃபெக்ட் ஏதாவது இருக்குமா டாக்டர்?
இது இயற்கையான முறையில தயாரிச்சதுனால இதுல சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. நீங்க பயப்படாம யூஸ் பண்ணுங்க வள்ளி. கண்டிப்பா இதுல இருந்து நீங்க குணமாயிடுவீங்க.
ஓகே டாக்டர், ரொம்ப thanks doctor.
நீங்களும் உங்க ஃபேமிலியில யாராச்சும் இந்த மூலவியாதியால கஷ்டப்படுறீங்களா? இதுல இருந்து ஒரே தீர்வு இந்த பைல்ஸ் செண்டு தான்.
இதுக்கான ஒரே தீர்வு இந்த ஃபைல் சென்ட்.
இந்த ஃபைல் செண்டை நீங்கள் தூங்கத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னே வெந்நீரில் 2 ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னா மூளைன்ற பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது.
உங்கள் வீட்டில் யாருக்காவது இருந்ததுன்னா இந்த ஆசன வாயில் லோஷன் வாங்கி அப்ளை பண்ணுங்கள். Piles end.
Piles இருக்கிற நீங்களும் இந்த பைல்ஸ் சென்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நிரந்தரமாக குணமாயிரும்.
உங்க மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து நம்ம பைல்ஸ் எண்ட் மட்டும்தான்.